மதத்தின் பேரால், மொழியின் பேரால், அந்த வட்டாரம் இந்த வட்டாரம் என்ற பேரால, அந்த ஏரியா இந்த ஏரியா என்ற பேரால, அந்த குடும்பம் இந்த குடும்பம் என்று ஒவ்வொரு விடயத்தையும் பாகுபாடு பாகுபாடா பார்த்தோம் என்றால் கட்டாயம் நம்ம வாழ்ற காலங்கள்ல சந்தோஷமாக வாழ முடியாது. நம்ம சந்தோஷமாக வாழ வேணும் என்று சொன்னா என்ன செய்யணும்? புரிந்துணர்வு இருக்கணும், விட்டு கொடுப்பு இருக்கணும், நல்ல மனித நேயம் இருக்கணும். இன்றைக்கு மனித நேயம் இல்லாத காரணம்தான் நமக்குள்ளே பிரச்சனை இல்லையா? உண்மையா பொய்யா? இந்த நோன்பு பிறந்தா நடக்குது. பாத்திமான வீட்டை போய் நம்ம பலகாரம் சாப்பிடலாமா சாப்பிடலாதா? இந்த சித்திர வருஷம் வர போகுது. முத்தப்பனான வந்து நம்மள வீட்டை கேக் சாப்பிடலாமா சாப்பிடலாதா? எல்லாம் எங்க இருக்கண்டா? மனசுல இருக்கு, மனசுல இருக்கு. இப்ப ஏதோ ஒரு வகையில பிரான்சும் நம்மள துர்காதேவியும் கல்யாணம் காட்டித்தாங்கன்னு சொன்னால் மதத்தை வச்சு கொண்டு நானும் சண்டை பிடிக்கிறதா ஒற்றுமையா வாழணுமா? சார், ஏதோ ஒரு வகையில விரும்பித்தாங்க, காதல் கொண்டுத்தாங்க, கல்யாணம் முடித்தாங்க, வாழத்தானே வேணும். அதுக்காக நீ வேதக்காரி நீ சைவக்காரன் என்று சண்டை பிடிக்கலாமா? சண்டை பிடிக்காம அந்த குடும்பம் கூட ஏதோ ஒரு வகையில விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழும். அதான் சொல்றோம், நல்லிணக்கம் சமாதானம் இல்லமெங்கும் சகவாழ்வு, ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம், வேற்றுமைகள் வென்றிடுவோம். கூடி வாழும் மக்களோடி வாருங்கோ, நாடி வந்து நல்ல செய்தி கேளுங்கோ. நாடகமாம் நாடகம் யோக நாடகம். சரி.